സത് അത്ത അളപ്പം கிருபை வரமும் ஒரு நாள் மாறாது ஒரு நாள் மாறாது ஒரு நாள் மாறாது உன் சூழ்நிலை வந்து மாறலாம் உன்னுடைய எமோஷன்ஸ் வந்து ஒரு டைம் டவுனாக இருக்கலாம் அப்பா இருக்கலாம் ஆ உன்னுடைய சிந்தனை வேற வேற மாறி இருக்கலாம் ஆனால் இந்த ஒரு வெளிப்பாடு ஆ நமக்கு இருக்கும்னு தெரியுமா ஆ ஏன் மேலே இருக்கிற அழைப்பும் என் மேலே இருக்கிற கிருபை வரமும் ஆ என்னை மீறிக்கிட்டு வேலை செய்யும் ஏ

சில காரியங்கள் வந்து எனக்கு தெரியல என்னவா இது முடியும்னு தெரியல ஆஹ் அப்படிப்பட்ட இது இருக்குல்ல இந்த இந்த பரிசனத்தை அப்படியே அவன் உள் வாங்கிக்கோ தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் ஆஹ் சேர்ந்து சொல்லுங்க பார்ப்போம் சகலமும் நன்மைக்கு கேதுவாய் நன்மை கேதுவாய் ஓ வாழ்க்கையில சகலமும் நன்மை கேதுவாய் நடக்குதான் தேவர் அன்பு கூறும் எவருக்குமே சகல் நமும் நன்மை கன்று நடக்கிறது தேவர் நீடும் அன்பு கூறும் எவருக்குமே சகல் நமும் நன்மை கன்று நடக்கிறது

மேல் ரவோ சதவ ரதல ரத அலவா மேல் ரவல ரதல ரத அலபோல ரத யா கம் ரதல ரதலபோ ஓ ரி ஆச்சோ ப நாசே கே லே ப்ரோ கோச்சோ ஓ த ஜாய் அநாயட் திங் இஸ் ஓவர் டோ ரி மல ரத அலபோ ஆனால் என் வாழ்க்கையில் சிரிக்கவே முடியல ஆஹா சிரிக்கவே முடியாத உன்னைப்பா தான் இப்பாப்போ சொல்கிற Chai, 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 tie, chai, tie, chai, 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 চাই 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 ডাই ডাই চাই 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 ওটা চাই এ পড়লাদারটা বাখুমবোদ সিরিকে মুডিলিয়া ওন্না পাদু দা চাই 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 chai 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 chai

Ja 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 ja, oh, What te ja. Oh, jor ya la la mana la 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 la. Ria re ya la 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 masi ante, ria la mama mama Oh ya la ya la ya, ya la ya la masi Shalama, ya la la la, la siante rialama Santo Oralta Lama, la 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 lama Yalama, sianto Shalama, ya la masiante, oh. maya la maya. Masi, oh, oh. la, siante mamma பாபா பாபா யா ஓ அந்தகாரத்திலிருந்து ஆமா இருட்டிலிருந்து ஆச்சரியமான ஒளியின் எடுத்திருக்கு வரை வளைத்தவர் வரை வளைத்தவர் ஆமா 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 உன்னை எந்த இடத்திலிருந்து எங்க வரவழைச்சிருக்காரு தெரியுமா அந்தகாரம் இருட்டிலிருந்து இருட்டிலிருந்து மறைவான இடத்திலிருந்து அப்பா உன்னை ஆச்சரியமான ஒளியின் இடத்திற்கு ஒன்று ஒன்னு பேதுரு ரெண்டு ஒம்பது ஆச்சரியமான ஒளி நடுத்துருக்க இந்த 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 வெளிப்பாடு நமக்கு கிடைக்கும் போது தான் ஆ ஆச்சரியமான ஒளியின் எடுத்து நம்ம எல்லாமே ஆச்சரியமா தான் இருக்கும் உன் பொருளாதாரம் ஆச்சரியமா மாறும் ஆ உன் வீடை பார்க்கும்போது போது அது ஆச்சரியமாய் மாறும் உன்னோட ஆரோக்கியத்தை பார்க்கும்போது போது அது ஆச்சரியமா இருக்கும் உன்னுடைய மேரேஜ் லைஃப் அது ஆச்சரியமா இருக்கும் ஆ உன்னுடைய பிள்ளைங்களுடைய வாழ்க்கை அது ஆச்சரியமா இருக்கும் ஏன்னா நாம் ஆராதிக்கிற தேவ யார் தெரியுமா அவர் ஆச்சரியத்தின் தேவனாய் இருக்கிறார் அவர் நம்மளை ஆச்சரியப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார் ஆச்சரியம் ஆமா நிறைய பேருக்கு அது ஆச்சரியமா மாறு போகுது ஆஹ் அது நம்ம கண்ணுக்கு அது ஆச்சரியமா தெரிய போகுது யாரா நேத்து வரைக்கும் இவன் யாருனே தெரியலையே நேத்து வரைக்கும் இவன் யாருன்னு தெரியலையே ஆனா இன்னைக்கு இன்னைக்கு பார்க்கும் போது இவங்க லைஃப் எப்படிரா ஆச்சரியமா இருக்கும் ஆச்சரியமா இருக்கும் ஆச்சரியமா இருக்கும் ஒண்ணு பேருதொரு ரெண்டு ஒன்போது ஆச்சரியமா இருக்கும் ஏன் தெரியுமா நீ அந்த அந்த காலத்துல இல்லை மறைவான இடத்துல இல்ல அப்பா உன்ன எங்க வச்சிருக்கிறான்னா அந்த காலத்திலிருந்து உன்ன ஆ ஆச்சரியமான ஒளியின் இடத்துக்கு வரைவளைத்து உன்னை அப்படியே உள்ள கொண்டு வந்திருக்க உன்னை இன்வைட் பண்ணிருக்கிற ஆ ஓ சியாந்தே ரி லா மா மாமா யா ஒர்ரா கா டாலா பா யா லா சொல்லுங்க சொல்லுங்க நான் ஆச்சரியமான ஒளியின் இடத்துல இருக்கிறேன் ஓ நான் ஆச்சரியமான ஒளியின் இடத்துல நான் வந்திருக்கிறேன் என் அப்பா என்ன கூட்டிட்டு வந்திருக்கிறாரு நான் பார்க்கறதெல்லாம் இனி ஆச்சரியமா இருக்கும் என் ஊழியத்துல ஆச்சரியமா இருக்கும் என் வீடு ஆச்சரியமா இருக்கும் என் குடும்பம் ஆச்சரியமா இருக்கும் என் பொருளாதாரம் பார்க்கும் போது அது ரொம்ப ஆச்சரியமா இருக்கும் என் பேங்க் பேலன்ஸ் பார்க்கும் போது அது ஆச்சரியமா இருக்கும் ஆ எப்படிமா ஆச்சரியமா இருக்கும் அது கத்தராலாயிற்று ஆஹ் அது என்னுடைய கண்களுக்கு ஆச்சரியமா இருக்கிறது ஆ இது எப்படி ஆனது ஆ இது உன்னாலயோ ஆ உன் குடும்பத்தாலையோ இல்ல என்னாலையோ அல்ல ஆ சொல்லு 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 இது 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 கத்தராலாயிற்று

உன்னுடைய உயர்வு ஆ உன்னுடைய சந்தோஷம் உன்னோட சமாதானம் உன்னுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் தெரியுமா பைபிளில் ஒரு வார்த்தை சொல்லுது மார்பலஸ்ஸாக இருக்கும் மார்புலஸாக இருக்கும் உன் பிஸ்னஸ் எப்படி இருக்கும் தெரியுமா மார்புலஸாக இருக்கும்

ரொம்ப ஓ ரொம்ப ஆச்சரியமா இருக்கும் ஆச்சரியமா இருக்கும் ஆச்சரியமா இருக்கும் அடுத்தது என்ன நடக்கும் தெரியலையா அப்பா சொல்றாரு ஆச்சரியமா கேள்வி குறிகளும் இன்னைக்கு ஆச்சரிய மாறுது எல்லா கேள்வி குறிகளும் ஆ என்னோட திருமண வாழ்க்கை என்ன என் பொருளாதாரம் என்ன என் ஊழியா என்ன என் எதிர்காலம் என்ன சொன்ன தீர்க்க தரிசனம் என்ன அப்பா சொல்றாரு இந்த கேள்வி குறிகள் அப்பா இன்னைக்கு ஆச்சரிய குறியா ஓ நீ நினைக்கல நீ நினைக்காத காரிகள் உன் நினைவுகள் என் அதுதான் ஆச்சரியம் உன் நினைவின்படி நடந்தா தான் ஆச்சரியமே இல்லையே அப்பா சொல்ற உன் நினைவின்படி அல்ல என் நினைவின்படி அது மேலான நினைவு அது எந்த அளவுக்கு மேலன்னா பூமியை பாரிக்கணும் வானம் எவ்வளவு உயரமோ ஓ

ஆச்சரியமா இருக்கு டாக்டர் சொல்லுவாங்க ஆச்சரியமா இருக்கு ஆ உன் உறவுகள் சொல்லுவாங்க ஆச்சரியமா இருக்கு உன்னுடைய அப்பா அம்மா சொல்லுவாங்க ஆச்சரியமா இருக்கு ஆ உன்னுட உன்னுடைய ஸ்ப்ரிச்சுவல் லீடர் சொல்லுவாங்க ஆச்சரியமா இருக்கு உன் கணவர் சொல்லுவார் நீ ஓ ரொம்ப ஆச்சரியமா இருக்கு உன் மனைவி சொல்லுவா ஆ ரொம்ப ஆச்சரியமா இருக்கு நீங்க பிள்ளைகளை பார்த்து சொல்லுவீங்க ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. உங்கள உன்னையும் உன் குடும்பத்தையும் பாத்து ஆ உலகமே சொல்லும் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஓ மீடியாஸ் சொல்லும் மீடியாஸ் सेक्युलर மீடியாஸ் சொல்லும் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஓ ஏன் தெரியுமா அது கத்தரால் ஆயிற்று. அது ஓ கரத்தினால் ஆகல அது கத்தரால் ஆயிற்று.

சொலுங்க, ஆகப் போதல்ல ஆயிற்று இட் இஸ் ஃபினிஷ்ட ஆயிற்று ஆயிற்று ஆ உன விஸ்வாச கண்களை திறந்து பார் ஆனதா ஆ முடிஞ்சத பார் முடிஞ்சதப்பா ஆ முடிஞ்சு இருக்கிறத பாரு ஓ ஏ ஏ ஏ ஏ லமா சண்டா ரகடல ரதலமா சென்டே

தமிழில் பார்த்தா அங்கே வந்து புண்ணியங்கள் உங்களை வரவழைத்தோடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க ஆனால் இங்கிலீஷில் பார்த்தா ஒரு டிரான்ஸ்லேஷன்ல ஆ உன்னை வந்து அப்பா எப்படி அழைக்கிறான்னா உன்னை ஏசப்பாவுடைய கடவுளுடைய மகிமைய அந்த அந்த அதிசயமான மகிமைய உலகம் ஃபுல்லா உலகம் ஃபுல்லா தெரியப்படுத்துகிற ஒரு ஒரு பாத்திரமா ஒரு பிராட்காஸ்டா ஒரு சேனலா உன்னை அழைச்சிருக்கிறார் உன் அழைச்சிருக்கிறார் உன் அழைச்சிருக்கிறார் உலகம் முழுசும் அவருடைய மகிமைய அவருடைய அதிசயத்தை வெளிப்படுத்துகிற ஒரு மெனு ஒரு மெனு ஒரு சேனலா ஒரு பிராட்காஸ்டா உன் அப்பா அழைச்சிருக்கிறார் உன் அழைச்சிருக்கிறார் Oh, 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 o

எல்லாம் இந்த நேரத்தில் செவையாவதற்காக நன்றி ஓ உன் வாழ்க்கையில் நன்மையான காரியங்கள் நடப்பதற்கு ஆ நன்மை உன் வாழ்க்கையில் வந்து விழுவதற்கு உன் மடியில் வந்து கொட்டுவதற்கு ஆ எது எதெல்லாம் இந்த நேரத்தில் தடையாக இருக்கிறதோ அந்த தடை எல்லாம் இந்த நேரத்தில் விடையாய் ஓ தடை எல்லாம் இந்த நேரத்தில் விடையாய் மாறட்டும் ஏசுவி நாம ஓரியாந்தா டா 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 அந்த தடையெல்லாம் தயவாய் மாறட்டும் ஏசுவி நாமத்தில்

உன் எதிர்காலத்தை ஆஹ் நான் விசுவாசத்துல அந்த விசுவாச கண்கள்ல அந்த ஆவிக்குரிய கண்கள்ல ஆஹ் பார்த்து சொல்றேன் வாழ்க்கை உன் ஊழியம் பேச்சு ஆச்சரியமா ஆச்சரியமா இருக்கு காலரை தூக்கி விட்டு சொல்லு ஆ ஆச்சரியமா இருக்கும் கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போது வெற்றி உண்டு கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போது வெற்றி உண்டு வெற்றி உண்டு வெற்றி உண்டு வெற்றி உண்டு ஓ வெற்றி உண்டு வெற்றி உண்டு வெற்றி உண்டு வெற்றி உண்டு வெற்றி உண்டு வெற்றி உண்டு ஓ வெற்றி உண்டு வெற்றி உண்டு வெற்றி உண்டு கிறிஸ்துக்குள் வாழும் எனக்கு எப்போது வெற்றி உண்டு கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு வெற்றி உண்டு வெற்றி உண்டு வெற்றி உண்டு சொல்லும் போல் வெற்றி உண்டு வெற்றி உண்டு வெற்றி உண்டு பாடும் போத் வெற்றி உண்டு வெற்றி உண்டு வெற்றி உண்டு தட்டும் தட்டும்போது வெற்றி உண்டு வெற்றி உண்டு வெற்றி உண்டு கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு ஐயப்போல் வெற்றி உண்டு கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு ஐயப்போல் வெற்றி உண்டு நீரன்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே நீரணோடு இருக்கும் போது என்னாலும் வெற்றி வெற்றியே மலைகளை தாண்டிடுவே கடும் பள்ளங்களை கடந்திடுவே லட்சங்களை தாண்டிடுவே கோழிகளை அடைந்திடுவே சதிகளை மொழியடிப்பே சத்தானை செய்த சதிகாலை மொழியடிப்பே சத்தானை செய்த நீரனோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே நீரனோடு இருக்கும்போது ாலும் வெற்றி வெற்றியே வெற்றி உண்டு வெற்றி உண்டு வெற்றி உண்டு உண்டு வெற்றி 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 உண்டு என்னென்ன துன்பம் வந்தாலோ நான் கலங்கிடவே மாட்டேன் என்ன தும வந்தாளோ நான் கலங்கிடவே மாட்டே யார் என்ன சொன்னாளோ யார் என்ன சொன்னாலோ நான் சோது போக மாட்டே நான் சோது போக மாட்டே கிறிஸ்புக்குள் வாழும் எனக்கு எனக்குண்டு வெற்றி வெற்றி உண்டு வெற்றி உண்டு வெற்றி வெற்றி உண்டு வெற்றி உண்டு வெற்றி உண்டு வெற்றி வெற்றி உண்டு வெற்றி உண்டு வெற்றி உண்டு வெற்றி உண்டு வெற்றி உண்டு வெற்றி வெற்றி உண்டு வெற்றி உண்டு வெற்றி உண்டு வெற்றி உண்டு சொல்லும் வெற்றி உண்டு வெற்றி உண்டு வெற்றி வெற்றி பாடும் கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உன் வெற்றியை பார்க்கும் போதே ஆச்சரியமா இருக்கும் ஒன்று ஒன்று வெற்றி ரெண்டு வெற்றி இல்ல எப்பொழுதும் எல்லா இடத்துலையும் இந்த ஏரியா அந்த ஏரியா அந்த ஏரியா இந்த ஏரியால இல்லை எல்லா ஏரியாவும் நம்ம ஏரியா தான் ஏசுவின் நாம் அதனால் எல்லா ஏரியாவும் நம்ம ஏரியா தான் எல்லா ஏரியாவும் நம்ம ஏரியா தான் எல்லா ஊர்லேயும் நமக்கு வெற்றி உண்டு எல்லா கண்டத்திலையும் நமக்கு வெற்றி உண்டு

கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போது வெற்றி உண்டு கிறிஸ்துவுக்குள் எனக்கு எப்போது வெற்றி உண்டு உண்டு